அன்றில் அவனோ அத்தியாயம் 25. நாட்கள் சென்று வாரங்கள் கடக்க தீபனோ ஒரு வழியாக தீர்வினை கண்டுபிடித்தான். இந்த இடைப்பட்ட நாட்களில் இருவருக்குள்ளும் நல்ல நட்பு ஒன்று உருவாக்கியது. சகஜமாக பேசிக் கொண்டனர். அவரவர் கருத்துக்களையும் மாறி மாறி பகிர பெரியவர்களுக்கோ அப்படி ஒரு ஆனந்தம். தான் எடுத்த முடிவுக்கு தன்னால் மட்டும் தனியாக செய்ய முடியாது. அதற்கு பெற்றோரின் உதவி அதிமுக்கியமாக தேவை. ஒரு நாள் தனக்கு உடம்பு சரியில்லை நேற்று கூறி சீக்கிரமே தன்னறைக்கு சென்று விட்டாள் தமிழினி. தீபன் வேலை முடிந்து வரும்போதே அவள் ஹாலில் இல்லை. பெற்றவர்களிடம் கேட்டபோது அறைக்கு சென்று விட்டாள் என்று கூறவே ஃப்ரெஷ் அப் ஆகிவிட்டு அவளின் அறைக்கு சென்றான். அவளோ அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கவே அருகில் சென்றவனுக்கு அவளிடம் ஏதோ ஒரு வித்தியாசம். ஈரக்கூந்தலை கூட துவட்டாது வயிற்றில் அழுத்த கரம் பற்றியவாறு தூங்கவே புரிந்து கொண்டவனோ பெட்ஷீட்டினை மூடிவிட்டு சத்தமில்லாது வெளியேறினான். கீழே வர, என்னடா என்ன பண்றா, சாப்பாடு கூட வேண்டான்னு சொல்லிட்டாளே, மங்களம் கவலையோடு கேட்க, தூங்குறாமா, அவளுக்கு வயிறு வலின்னு நினைக்கிறேன், விடுங்க தூங்கட்டும். சரி சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. அப்பா எங்க? ரூம்ல தான் இருக்காரு. என்னங்க சாப்பிட வாங்க என்றதும் திருத்தணியும் வர அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ண ஆரம்பித்தனர். உணவருந்து முடித்ததும் சோஃபாவில் அமர தன் அன்னையையும் அழைத்து அமர வைத்தவன் தான் எடுத்த முடிவினை பற்றி கூற நினைத்தான். சொல்லுடா, என்ன விஷயம்? நான் மறுபடியும் தமிழினிய கல்யாணம் பண்ண போறேன். என்னடா சொல்ற? இதுக்கு அவ சம்மதம் சொல்லணுமே. மனதிற்கு சந்தோஷமே என்றாலும் மருமகளின் மனம் அறிந்தே கேட்டார். அதுல ஒரு சந்தேகம், ஆனா ஏதோ ஒரு நம்பிக்கை ஒத்துக்குவான்னு. நான் இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அவளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதுல அவ இழந்ததையும் அவளோட சந்தோஷத்தையும் நான் திருப்பி கொடுக்க போறேன். என்னப்பா சொல்ற? அப்பா அது வந்து என்று தான் நினைத்ததை பற்றி உரைக்க, நல்ல ஐடியா தான்ப்பா, கடைசி நிமிஷத்துல எதுவும் சொதப்பிட்டா கூற வரும் முன்னே தடுத்தான். நெகட்டிவா சொல்லாதீங்கப்பா. சரி ஓகே, இன்னும் ஒரு வாரம் கூட இல்ல, 5 நாள். வர வியாழக்கிழமை அவளோட பிறந்த நாள். அதுக்குள்ள எப்படிடா எல்லாம் ஏற்பாடும் பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் ஆள் இருக்குப்பா. நீங்க ரெண்டு மத்த ஏற்பாடெல்லாம் அவ இல்லாத நேரம் பண்ணுங்க. இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியக்கூடாது, சர்ப்ரைஸா மட்டும் இருக்கணும்பா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாதான் என் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும். இன்னும் அந்த மனுஷன் தவிச்சுக்கிட்டு தான்ப்பா கிடப்பாரு. தாத்தாவோட ஆசைதான் நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். அதுதான் எங்களோட ஆசையும் கண்ணா. இருவரும் கூற என்ன செய்ய வேண்டும் இனி என்பதை பற்றி அப்போதே பேசிக் கொண்டனர். மறுநாள் விடிந்ததும் வழக்கம் போலே தமிழினி கீழே இறங்கி சமையலறைக்குள் வர, இப்போ வயிறு வலி சரியாயிடுச்சாமா? இந்தாம்மா காஃபி குடி, நைட் எதுவுமே சாப்பிடாம படுத்துட்ட பட்னியாவே கூறியவாறு காஃபியை தர வாங்கி கொண்டாள். பரவாயில்ல அத்த என்றவாறு வெளியேற போனவள், ஆமா அத்த, எனக்கு வயிறு வலின்னு உங்களுக்கு யார் சொன்னா? சந்தேகமாய் கேட்டாள்.
தீபன் தான் சொன்னா என்றதும் அதிர்வினை தனக்குள்ளே மறைத்துக் கொண்டு அப்படியே வெளியேறினாள். ஹாலில் வந்து அமர சிறிது நேரம் சென்ற பின் தீபன் வரவே அவனும் அதே கேள்வியை தான் கேட்டான். நீங்க ஏன் ரூமுக்கு வந்தீங்க? ஆமா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மா சொன்னாங்க, அதான் ரூமுக்கு வந்தேன். நீ நல்லா தூங்கிக்கிட்டு இருந்த, தொந்தரவு எதுக்குன்னு அப்படியே திரும்பி வந்துட்டேன். ஓ சரி என்றவளோ மாடி ஏற பார்க்க, வீட்டுல வேணா இருந்துக்கோ தமிழினி இன்னைக்கு என்க மாட்டேன் என தலையசைத்து சென்று விட்டாள். தன் அறைக்கு வந்தவளோ அலுவலகம் செல்ல கிளம்ப, பெண்களை பற்றி இதையாவது தெரிஞ்சு வச்சிருக்கிறானே நினைத்தவள் சற்று முன் கேட்ட அவன் அக்கறையில் கரையவே செய்தாள். அக்கறை ஏன் இப்படி என்றால் தன்னை உடனிருந்து கவனித்தால் எப்படி இருக்கும் ஏக்கமாய் நினைத்து கொண்டு கிளம்பினாள். தமிழினி காலை உணவினை முடித்துவிட்டு அலுவலகம் சென்றுவிட அதேபோல் தீபனும் அன்றைய பிளான் என்ன என்பதையும் தெளிவாக கூறிவிட்டு சென்றான். திருத்தணியும் மங்களமும் இருவருமே பிஸியாகிவிட நாட்களும் நேரங்களும் சீக்கிரமே கடந்து விடுவது உணர்வு மூவருக்குமே. வசந்தோ நட்பாக இருவரிடமும் பழக ஆரம்பித்திருந்தான். தீபன் அன்று அலுவலகம் வராமல் போகவே சந்தேகம். காலையில் கூட எங்கோ வெளியூர் கிளம்புவது போன்று தெரிந்தது. எங்கு சென்றிருப்பான் நினைக்க வசந்த் வேலை என்று கூறி அவளின் அருகில் வந்தான். அவனுக்கான வேலையை முடித்ததும் கிளம்ப நினைக்க வசந்த் ஒரு நிமிஷம் தடுத்தாள் தமிழினி. சொல்லுங்க தமிழினி. சுற்றி பார்த்தவளோ, தீபன் என்ன இன்னைக்கு ஆபீஸ் வர காணுமே, எங்க போயிருக்காரு மெல்ல கேட்க, என்ன தமிழினி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரே வீட்ல இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாதா என்ன? பிளீஸ் மெல்ல பேசுங்களேன். சரி okay okay, sir branch visit போயிருக்காரு, வர 2-3 நாள் ஆகும். ஓ அப்படியா, சரி என்றதும் சிரிப்போடே சென்று விட்டான். அவன் இல்லை என்று தெரிந்த பின் நேரமும் நாட்களோ அவளுக்கு மட்டும் கடக்கவே இல்லை. வீட்டார்களுக்கோ எக்ஸ்பிரஸ் வேகத்தில் கடந்தது. இரவு வீட்டிற்கு வந்ததும் வெறுமை உணர்வு. என்ன இது, அவன் தன்னை இப்படி ஆக்கிரமித்தானா? அவன் இல்லாத இத்தனை வருடங்கள் அவனின் எண்ணங்களோடு வாழ்ந்த தனக்கு இப்போது அவன் இல்லாத நொடிகள் பெருமூச்சு விட்டுக் கொண்டாள். என்னம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? மங்களம் கேட்க, இப்படியா வெளியில தெரிகிற மாதிரி நடந்துக்கிறோம் நம்ம மனதில் நினைத்தவளோ ஒன்றுமில்லை என்றாள். இங்கிருந்து நல்லதில்லை என நினைத்து உணவு உண்டு முடித்து நொடியில் தன்னறைக்கு சென்று விட்டாள். இப்படியே மறுநாளும் சென்று மூணாம் நாள் காலையில் அசதியோடு வீட்டுக்கு வந்தான் தீபன். பிரான்ச் ஷீட் முடிஞ்சா ரொம்ப அசதியா இருக்கிறீங்களோ? வருகை புரிந்ததுமே இன்முகத்தோடு தன்னிடம் கேட்ட தமிழினியை கண்டவனின் அசதியோ ஒரு நொடியில் பறந்து போன்றது உணர்வு. ஆமா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆஃப்டர்நூன் போல ஆபீஸ் வரேன். சரி நான் கிளம்புறேன் கூறியவளோ அலுவலகம் கிளம்பி விட்டாள். தீபனை பற்றி நினைத்தவளுக்கு அலுவலகத்தில் தன்னை மற்றவர்கள் காணும் வித்தியாசம் தெரியாமல் போனது. நாட்கள் அப்படியே பறந்து சென்று தமிழினியின் பிறந்த நாளும் வந்தது.
சரியாக 12 மணிக்கு அவளின் அரைக்கதவினை தீபன் தட்ட தூக்க கலக்கத்தோடு வந்து திறந்தாள் தமிழினி. என்ன தீபன் இங்க? இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தமிழினி. இத சொல்லதான் வந்தீங்களா? எனக்கு தூக்கம் வருது, நான் பிறந்த நாள் எல்லாம் கொண்டாட மாட்டேன், நீங்க போங்க. சோம்பல் முறித்தவரை கூற நொடியில் அவளே எதிர்பாராது பட்டன அவளின் பளிங்கு கன்னத்தில் முத்தம் வைத்து விலகினான். தீபன் முற்றிலும் நித்திரை விலக அதிர்ச்சியோடு கேட்க, சாரி, கிஃப்ட் எதுவும் வாங்க முடியல, அதான் பிடிச்சிருக்க? பதிலறியும் அவளோடு கேட்கவே முகம் சிவக்க தலை குனிந்தாள். தமிழினி காதலோடு அழைக்க அவன் முகம் காண முடியாது தயங்கியவளோ குட் நைட் கூறிவிட்டு கதவினை மூடினாள். அறையில் உள்ளே இருந்தவளுக்கும் சரி, வெளியே இருந்த தீபனுக்கும் சரி, புத்துணர்வு, புதியதொரு பயணம் ஆரம்பித்ததை போன்ற உணர்வு. தலைகுனிந்த அவள் சிவந்த முகம், தன்னை காண தயங்கியவளின் வெட்கம் நினைத்து நினைத்து குத்தாடம் போட ஆரம்பித்தான். தமிழினியின் கரங்களோ அவன் இதழ் பதித்த கன்னங்களை வருடியது. தன்னவன் உரிமை வந்த பின் தான் ஆசை கொண்ட காதல் கணவனின் முத்தம் தித்திப்பான தருணங்களானது. விடிந்ததும் அறையை விட்டு வெளியே வரவே அப்படி ஒரு தயக்கம். அவனை எப்படி எதிர்கொள்வது? அறைக்குள்ளே நேரத்தினை செலுத்தினாள். நேரம் சென்று அரைக்கதவு தட்டும் சத்தம். அவன்தானா? தனக்கு வந்த இந்த உணர்வுகள் எதுவும் அவனுக்கு இல்லையா? சகஜமாக இருக்கிறானா என்ன நினைக்க பலமாக கதவு தட்ட மங்களத்தின் அழைப்பு. ச்சே, அத்தையா? வாங்க அத்த வாங்க. அவங்க இல்லையோ? இதோ வரேன் கூறிக்கொண்டு முன்னே வந்து கதவினை திறக்க கையிலும் ஒரு கவரோடு நின்றிருந்தார். என்ன அத்த? இந்தாம்மா, இதுல ஒரு புடவையும் மேட்சிங் பிளவுஸும் இருக்கு, அப்படியே கொஞ்சம் நகையும் இருக்கு, ரெடி ஆயிட்டு வாமா. அத்தை நீங்களுமா? எனக்கு தான் இதெல்லாம் பிடிக்காதுல்ல, உங்களுக்கு தெரியும்ல. நீங்களுமானா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி உனக்கு யாரும் விஷ் பண்ணாங்களாமா? சந்தேகமாய் கேட்க தன்னவனின் இனிய பரிசு நினைவுக்கு வந்தது. செவ்வண்ணமாய் சிவந்த முகத்தை வைத்தே அறிந்து கொண்டவரோ, பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு தம்மா போயிட்டு வந்துடலாம், எங்களுக்காக இந்த ஒரு வருஷம் தீபம் வேற இருக்கான்லம்மா எங்க சரி என்றவாறு அதனை வாங்கி கொண்டாள். கிளம்பிட்டு கீழே வாமா என்றவரோ சென்றுவிட குளித்து முடித்து வெளியே வந்தவளோ அந்த கவரினை பிரிக்க விழிகளை நொடியில் கவரும் சாஃப்ட் சில்க் சாரி, அதுவும் அவளுக்கு பிடித்த கலரில் இருக்கவே தன் விருப்பம் போல் எப்படி எடுத்தார்கள். பிளவுஸ் டிசைனிங் அதிகம் கொண்டிருக்கவே சின்ன ஆரி ஒர்க்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு வச்சு அன்னப்பறவை மாதிரி செம்மையா இருக்கே நினைத்து கொண்டு அதனை அணிந்து புடவையும் கட்டி முடிக்க கண்ணாடியில் பார்த்த அவளுக்கே அவளின் அழகு பொறாமை என்றுதான் சொல்ல முடியும்.
இன்னொரு கவர் இருக்கவே அதனை பிரிக்க அனைத்தும் இவளின் திருமணத்திற்கு தாத்தா கொடுத்த நகைகள். இந்த நகையா? அதிர்ச்சியோடு அதனை வருடும் போதே விழிகள் கலங்கியது. தீபனிடம் மருத்துவமனையிலிருந்து உயிருக்கு போராடும் போது கொடுத்தது பல வருடங்களுக்கு பின் இன்று தன் கரங்களில் கிடைக்கும் என்ற நினைப்பே இல்லாத போது கிடைத்தது அளவில்லா பொக்கிஷமாக நினைத்தாள். அந்த நகைகளை தன் கழுத்தில் அணிய விவசாயமும் கூலி வேலையும் செய்து தனக்காக சிறுக சிறுக சேர்த்து வைத்து எடுத்தது நினைக்கும் போதே தன்னோடு தன் தாத்தா இருப்பது போன்ற உணர்வு. விழிகளை துடைத்துக் கொண்டு சிறு ஒப்பனைகள் செய்ய, தமிழு சீக்கிரம் வாமா, கீழே அத்தை கத்தி அழைக்கும் குரல் கேட்கவே அறையை விட்டு வெளியேறினாள். மாடிப்படி அருகே வரும் நேரம் திடீரென்று யாரோ தன் கரங்களை துணியால் மூடவே ஹே நொடியில் பதற, நான் தான் தமிழினி, தீபனின் குரல். என்ன பண்றீங்க? ஒரு சின்ன சர்ப்ரைஸ். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, விடுங்க என்றவளோ விலகி கண்கட்டினை அவிழ்க்க முயற்சி செய்ய பட்டன கரங்களில் பூக்குவியாய் தூக்கினான். தீபன் என்ன பண்றீங்க, விடுங்க. அமைதியா இரு தமிழினி, உன் புடவைதான் கசங்குது என்க அதே நேரம் அவனின் கரங்களோ தன் இடுப்பில் அழுத்தமாய் பதிய கூச்சமோடு நெளிந்தாள். படிகளை விட்டு கீழே இறங்கி வந்து தரையில் விட்டவனோ அவளின் கட்டினை அவுக்க விழிகளிலோ கண்ணீர். நொடியில் மூச்சுக்கு ஏங்கி தாத்தா அழுகையோடு அழைத்தாள். அப்படியே தன் தாத்தாவின் மெழுகு சிலை உயிரோடு தன் முன்னே இருப்பது போல் அதே உயரம், அதே மச்சம், முக சுருக்கம், உடல் அமைப்பு, இப்படியே அனைத்தும் உயிரோடு இருக்கும் ஒருவரை போன்றே காட்சியளிக்க மெழுகு சிலையை அணைத்துக் கொண்டாள். தாத்தா எதுக்கு என்னை விட்டுட்டு போன? எனக்கு நீ வேணும், என் கூடவே இரு தாத்தா, ஏன் தாத்தா போன? கதறவே பேரானந்தம் கொள்வாள் என்று எதிர்பார்த்திருந்த அனைவருக்குமே அவளின் அழுகை கவலை கொள்ள வைத்தது. பிறந்த நாள் அன்று அவளின் கண்ணீரையே காணக்கூடாது என்று நினைத்த தீபனுக்கு உள்ளம் பனியாய் உருக அவளின் கரங்களை பற்ற முயற்சித்தான். ஆனால் அவளோ அவனின் கரத்தினை விட்டு அழுகை நிற்காது தன் தாத்தாவினையே வருடி கொண்டவாறே இருந்தாள். தாத்தா நான் எப்படி இருக்கேன்? உனக்கு இப்படி புடவை கட்டி நகை போட்டு பூ வச்ச ரொம்ப பிடிக்கும்ல தாத்தா? தாவணி கட்டுன்னு சொல்லவே இல்லை. இங்க பாரு, நான் நீ ஆசைப்பட்ட மாதிரி இருக்கேன் பாரு தாத்தா. தன்னை காட்டி கேட்க மங்களமோ மருமகளை தன் தோளோடு அணைத்துக் கொண்டார். சிறிது நேரம் செல்ல ஒரு வழியாக அவளை சமாதானப்படுத்த மனம் மாறினாள். இனி என் தாத்தா இப்படியாவது என் கூட இருப்பாரு, ரொம்ப சந்தோஷம், thanks அத்த. அவரின் கரங்களை பற்றி கொண்டு உரைக்கவே தீபன் தாமா இதை பண்ணா என்கவே விழியசைவால் அவனுக்கு நன்றியை கூற அவனும் பார்வையால் ஆறுதல் கூறினான். சரி ஓகே வாங்க எல்லாரும் கேக் கட் பண்ண வேண்டாமா என்க. அதெல்லாம் எதுக்கு, இன்னைக்கு நீ எதுவும் பேசக்கூடாது வா கூறிவிட்டு கேக் வைத்த இடத்திற்கும் அழைத்துச் செல்ல அங்கே அவளின் புகைப்படங்கள் கொண்ட கேக். பிறந்ததிலிருந்து இப்போது இன்றுதான் முதல் முறையாக கேக் வெட்டி கொண்டாடும் பிறந்த நாள். சிறுவயதில் தாத்தாவிடம் கேக் வேண்டும் என்று அடம் பிடித்து கேட்டபோது கூட சாக்லேட் மட்டுமே வாங்கி கொடுப்பார். தன் கடந்த கால வாழ்க்கையை நினைக்கும் போது இதழில் ஒரு புன்னகை உதிர்க்க அப்படியே கேக் கட் பண்ண தன் கைபேசியில் அனைத்தையும் பதிந்து கொண்டான். அங்கிருந்த மூவருக்கும் கொடுத்து தன் தாத்தாவோடு சேர்ந்து புகைப்படமும் எடுத்து அழகு பார்த்து தன்னையே ரசித்தாள். சரிம்மா, காலையில டிஃபன் முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் என்க அவளும் சரி என்றாள். நேரம் சென்று கூறியது போன்றே உணவருந்து முடித்து தீபன் சென்றுவிட தான் சிறிது நேரம் தாமதமாக வருவதாக கூறிவிட்டு கோவிலுக்கு அதே அலங்காரத்தோடு சென்றாள். தான் செல்லும் போது நினைவுக்கு வந்தது இந்த நகைகள் எப்படி இப்போது கிடைத்தது என்று. அத்தை, இந்த ஜுவல்ஸ் எல்லாம் எப்படி? எல்லாமே உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனப்பயே வித்துட்டோம்ல. ஆமாமா, ஆனா தீபன் இத மறுபடியும் மீட்டு வாங்கிட்டு வந்தான். அவன் வித்தது அவன் ஃப்ரெண்டோட அப்பாக்கு தெரிஞ்சவங்க கிட்ட போல. அவங்களுமே இந்த நகையை விற்காம வச்சிருக்காங்க. தீபம் ஃபாரின் போன 2 வருஷத்துலயேவும் திருப்பி மாத்திட்டானாமா இத என்க கேட்டவாறே வந்தாள். தனக்காக செய்தானா? நகையை வித்ததால் வீட்டில் சண்டையே வந்ததே, அதற்கு கூட சொல்லவில்லையே ஒரு வார்த்தை கூட நினைத்தவாறு கோவிலுக்கு தன் மாமனார் மாமியாரோடு வந்தாள். அன்று அவளின் பெயரில் அர்ச்சனை செய்து அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கவே, எப்போ இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணீங்க? முதலில் ஆரம்பித்து வைத்து கேட்க, வயிறார சாப்பிட்டு உன்னை மனசார வாழ்த்துனா போதும், போன வாரமே இன்னைக்கு நம்ம அன்னதானம் கோவில சொல்லி வச்சிட்டோமா என்க உணவருந்த ஒரு சிலர் வந்து வாழ்த்து கூறி அதனை இன்முகத்தோடும் ஏற்றுக்கொண்டாள். 10 மணிக்கு மேல் கடந்திருக்கவே, அத்தை மாமா வீட்டுக்கு போகலாம், நேரமாச்சு, நான் ஆபீஸ் வர போகணும் என்றதும் கோவிலை விட்டு வெளியே வர வசந்த் அவர்களுக்காக காரோடு காத்திருந்தான். வசந்த், நீங்களா? ஆபீஸ் போகலையா? ஹாப்பி பர்த்டே தமிழினி கரம் கொடுத்து வாழ்த்து கூற இன்முகமாய் ஏற்றுக்கொண்டாள். தன் மாமனாரையும் அறிமுகப்படுத்தி வைக்க அன்று உதவியது இவன்தான் என கூறி தன் நண்பன் என்றாள். சரிங்க தமிழினி, வாங்க போகலாம். எங்க? தீபன் சார் உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வர சொன்னாங்க என்றதும் தன் மாமனார் மாமியார் இருவரையும் தயக்கமாய் கண்டாள். தீபனும் நீயும் ஒரே ஆபீஸ்ல வேலை பாக்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியுமா, தீபன் எப்பவோ சொல்லிட்டான் என்க காரில் ஏறியதும் அங்கிருந்து கிளம்பினர். இப்ப எங்க போறோம் வசந்த்? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதோ பக்கத்துலதான் வந்துட்டோம் என்றவன் அரை மணி நேர பயணம் சென்ற பின் சார் பதிவாளர் அலுவலகத்தின் முன் காரினை நிறுத்தினான். குழப்பத்தோடு வெளியே காண பட்டு வேட்டி சட்டையில் புன்னகையோடு காத்திருந்தான் தீபன். நன்றி.